இலங்கை அரசியலமைப்புக்கு ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் பத்தொன்பதாவது திருத்தம் என்று கொண்டு வரப்பட்டது. இந்த பத்தொன்பதாவது திருத்தம் கொண்டு வரப்பட்டதனுடைய மிக முக்கியமான நோக்கம் ஜனாதிபதிக்குள்ள அதிகாரங்களை குறைப்பதாகும். அதில் ஒரு விடயமாக அப்பொழுது இருந்த ஜனாதிபதியின் பதவிக்காலம் ஆறு வருடங்கள் என்பதை ஐந்து வருடங்களாக குறைத்தார்கள். இவ்வாறு ஜனாதிபதியின் பதவிக்காலம் ஐந்து வருடங்களாக குறைக்கப்பட்ட பின்னர் இந்த பத்தொன்பதாவது திருத்தத்தால் ஒரு அரசியலமைப்பு சார்ந்த ஒரு முரண்பாடு ஏற்பட்டுள்ளது. அந்த முரண்பாடு என்னவென்று சொன்னால், ஜனாதிபதியின் பதவிக்காலம் ஐந்து வருடங்கள் என இருக்கின்றது. ஆனால் இன்னொரு இடத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை ஆறு வருடங்களுக்கு மேலாக அதிகரிப்பதாக இருந்தால் சர்வஜன வாக்கெடுப்புக்கு செல்ல வேண்டும் என்பது. ஆகவே இந்த முரண்பாடு இன்று ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது ஜனாதிபதியின் பதவிக்காலம் ஐந்து வருடங்கள் என்று இருக்கின்ற அதே வேளை ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை ஆறு வருடங்களுக்கு மேலாக அதிகரிப்பதாக இருந்தால் சர்வஜன வாக்கெடுப்புக்கு செல்ல வேண்டும் என்பது ஒரு முரண்பாட்டை ஏற்படுத்தி ஒரு வினாவை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது இன்றுள்ள ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தனது பதவிக்காலத்தை மேலும் ஒரு வருடத்திற்கு சர்வஜன வாக்கெடுப்புக்கு செல்லாமல் நீடிக்க முடியுமா என்பதுதான் அந்த கேள்வி. இங்கே இந்த பத்தொன்பதாவது திருத்தம் கொண்டு வரப்பட்ட போது இந்த முரண்பாடு என்பது கவனியாமல் விடப்பட்ட ஒன்று அல்ல, கவனித்து விடப்பட்ட ஒன்று. ஏனென்று சொன்னால் அவ்வாறு இல்லாமல் அந்த முரண்பாடு இல்லாதவாறு போக வேண்டி இருந்திருந்தால் அந்த பத்தொன்பதாவது திருத்தத்துக்கும் ஒரு சர்வஜன வாக்கெடுப்புக்கு செல்ல வேண்டி வந்திருக்கும். அதை தவிர்ப்பதற்குத்தான் கவனித்து இந்த முரண்பாட்டை விட்டிருந்தார்கள். ஆக இங்கே எழக்கூடிய கேள்வி என்னவென்று சொன்னால், ஜனாதிபதியின் பதவிக்காலம் ஐந்து வருடங்கள் என்று இருக்கின்ற அதே வேளை மேலும் ஒரு வருடத்திற்கு சர்வஜன வாக்கெடுப்புக்கு செல்ல முடியா செல்லாது தனது பதவிக்காலத்தை நீடிக்கலாம் என்பது இன்றைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்களுக்கு பொருந்துமா என்பதுதான் இங்கே வினா. என்னை பொறுத்த மட்டில் நிச்சயமாக பொருந்தாது. ஏனென்று சொன்னால் தனது பதவிக்காலத்தை மேலும் ஒரு வருடத்துக்கு சர்வஜன வாக்கெடுப்புக்கு செல்லாமல் நீடிக்கக்கூடிய அதிகாரம் எவருக்கு வருகிறது என்று சொன்னால் மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனாதிபதிக்குத்தான் வருகின்றது. ஆனால் இன்றைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படாது பாராளுமன்றத்தினால் முன்னைய ஜனாதிபதியினுடைய எஞ்சிய காலத்துக்கென மட்டும் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருவர். ஆகவே இன்றைய ஜனாதிபதி முன்னைய ஜனாதிபதி கோத்தபாய ராஜபக்ச அவர்களுடைய எஞ்சிய காலத்துக்கு மாத்திரம்தான் பதவி வகிக்க முடியும். அதற்கு மேலாக ஒரு நாள் கூட அவரால் பதவி வகிக்க முடியாது. அவ்வாறு அவர் தன்னுடைய காலத்தை மேலும் நீடிப்பதாக இருந்தால் அரசியலமைப்புக்கு ஒரு திருத்தச் சட்டம் கொண்டு வரப்பட வேண்டும். அந்த திருத்தச் சட்டம் மூன்று ரெண்டு பெரும்பான்மையுடன் சர்வஜன வாக்கெடுப்பு மூலம் நிறைவேற்றப்படுதல் வேண்டும். ஆனால் இது சாத்தியமற்ற ஒன்று. எனவே இன்று உள்ள சூழ்நிலையில் என்னை பொறுத்த மட்டில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இவ்வாறான ஒரு விஷ பரீட்சைக்கு போய் தன்னுடைய செல்வாக்கை பாதிக்கின்ற ஒரு முயற்சியில் இறங்க மாட்டார் என்பதுதான் என்னுடைய கருத்து.